கிபி 313ஆம் ஆண்டு கிறிஸ்தவ வரலாற்றில் ஒரு மாபெரும் திருப்பம் நிகழ்ந்தது. கிறிஸ்தவர்கள் மிக கடுமையாக துன்புறுத்தப்பட்ட காலம் அது. பண்டைய ரோமானிய காலத்தில் கிறிஸ்தவத்தை பின்பற்றுபவர்கள் வெறுப்புக்கும் சித்திரவதைக்கும் ஆளானார்கள். அவர்கள் தங்கள் விசுவாசத்திற்காக பலவந்தமாக சிறையில் அடைக்கப்பட்டனர். சிலருக்கு மரண தண்டனை கூட வழங்கப்பட்டது. கிறிஸ்தவர்களின் ஜெப கூட்டங்கள் பறிமுதல் செய்யப்பட்டன. ஜெபத்திற்காக கூடுவதற்கும் தடை விதிக்கப்பட்டிருந்தது. ஆனால் அவை எல்லாம் ஒரு முக்கியமான யுத்தம் வரைதான். பிறகு அவை அனைத்தும் மாறியது. ஒரு நாள் பேரரசர் கான்ஸ்டன்டைன் வானத்தில் ஒரு சிலுவையைக் கண்டார். அதன் அருகே "இந்த சின்னத்தில் வெற்றி பெறு" என்ற வார்த்தைகளும் இருந்தன. தன் தரிசனத்தால் தூண்டப்பட்ட கான்ஸ்டன்டைன் தனது யுத்தத்தில் வெற்றி பெற்றார். அவர் தனது வெற்றியை இயேசு கிறிஸ்துவுக்கு அர்ப்பணித்தார். அவர் நோக்கம் மாறியது. மேலும் வரலாறும் மாறியது. பேரரசர் கான்ஸ்டன்டைன் பேரரசர் லிசீனியஸுடன் இணைந்து மிலான் அரசாணையை வெளியிட்டார். இது ரோமானிய பேரரசுக்குள் கிறிஸ்தவர்களுக்கு பாதுகாப்பு வழங்கும் ஒரு முக்கியமான ஆணையாகும். கிறிஸ்தவத்திற்கு மிகப்பெரிய திருப்புமுனையை ஏற்படுத்தியது. இதன் மூலம் கிறிஸ்தவம் அதிகாரப்பூர்வமாக அங்கீகரிக்கப்பட்டது. திருச்சபையின் சொத்துக்கள் மீட்கப்பட்டன. மேலும் கிறிஸ்தவர்களுக்கு பயமின்றி தங்கள் நம்பிக்கையை வெளிப்படுத்தும் உரிமை வழங்கப்பட்டது. இந்த மாற்றங்கள் ஒரு முக்கியமான வரலாற்று சிறப்புமிக்க நிகழ்வாக கருதப்படுகின்றன. கான்ஸ்டன்டைனுக்கு நண்பராக இருந்த லிசீனியஸ் திடீரென கிறிஸ்தவர்களுக்கு எதிராக போராடத் துவங்கினார். ரோமானிய கிழக்கு பேரரசு மீண்டும் கிறிஸ்தவர்கள் மீது துன்புறுத்தல் தொடங்கப்பட்டது. ஆனால் கான்ஸ்டன்டைன் மனம் தளரவில்லை. அவர் உறுதியாகவும் தைரியமாகவும் நின்று இறுதியில் லிசீனியஸை வெற்றிகரமாக தோற்கடித்தார். தனது ஆட்சியை முழுமையாக கைப்பற்றினார். பிறகு ரோம பேரரசில் கிறிஸ்தவம் பெருமளவில் வளர்ந்தது. மிலன் அரசாணை வெறும் அரசியல் முடிவு மட்டுமல்ல, கிறிஸ்தவ சுதந்திரத்திற்கான மிக முக்கியமான திருப்புமுனையாகும். இது ஒரு உலகத்தையே உருவாக்கியது. அங்குள்ள மக்கள் தங்கள் நம்பிக்கையை சுதந்திரமாக வெளிப்படுத்தி கிறிஸ்தவத்தை வளர்த்தனர். இதிலிருந்து ரோமன் கத்தோலிக்க திருச்சபை ஒரு சிறந்த வழிகாட்டும் சக்தியாக உருவெடுத்து, மேலும் அதன் போதனைகள் பல நாகரிகங்களை வடிவமைத்தது.
தற்போது 1 பில்லியனுக்கும் அதிகமான விசுவாசிகளை கொண்ட திருச்சபை பல்கலைக்கழகங்கள், மருத்துவமனைகள் மற்றும் தொண்டு நிறுவனங்களை நிறுவி பல்லாயிரக்கணக்கான மக்களுக்கு கல்வியையும் மருத்துவ சிகிச்சையையும் வழங்கி வருகிறது. பல நூற்றாண்டுகளாக இந்த பேராலயம் மிகுந்த பலத்துடன் தொடர்ந்து செயல்பட்டு வருகிறது. அதன் ஆழமான வேர்களும் நோக்கமும் உலகம் முழுவதும் உள்ள கத்தோலிக்க திருச்சபைகளில் உணரப்படுகின்றன. யுனைடெட் பை ஃபெய்த்தின் இந்த தொகுப்பு கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும் என்று நம்புகிறோம். உலகத்தை மாற்றியமைத்த சீர்திருத்தம் மற்றும் மறுமலர்ச்சியின் சக்தி வாய்ந்த கதைகளை ஆராய The Ark Connect-உடன் இணைந்திருங்கள்.